மாலை வணக்கம் காஞ்சி திசை தன் இசையால் இட்டு நிரப்பிய மாபெரும் இசைக்கலைஞன் ஆயிரத்தி நானூறு படங்களுக்கு மேல் அத்தியாய் இசை வழங்கிய ராஜா என்றும் ராஜாதான் ஜூலை பதினான்கு ஒயம் சிஏவில் மெக்குரி மற்றும் அருண் ஈவென்ட்ஸ் இணைந்து வழங்கும் மாபெரும் இசை கச்சேரி நடைபெற உள்ளது இளையராஜா லைவ் இன் கான்சர்ட் அந்த நிகழ்ச்சிக்கான போஸ்டர்ஸ் மற்றும் டிக்கெட் அறிமுக விழா பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் நடைபெற உள்ளது உங்களை அன்புடன் இந்த விழாவிற்கு வரவேற்கிறோம் இந்த விழா உங்கள் முன் நடைபெறுவது பெரும் மகிழ்ச்சியும் பேரின்பமும் நன்றி மிஸ் ராதிகா மிஸ்டர் நரேன் மிஸ்டர் प्रदीप एंड मिस सावित्री और गले अनबुडन मेरे कलिपो पिक्सेल आर्ट मिस शालिनी और गले अनबुडन मेरे कलिपो अरुण इवेंट्स एंड मैक्री विथ वासंत एंड को एंड प्रदीप प्रेजेंस प्रदीप क्वीन प्रेजेंस इसे इन्हाने इलेराजा और गले ट्रूली इलेवेंट कॉन्सर्ट का मिस्टर डायमंड बाबू सर और भी मनबडे मेरे कल को मनाना और भगवान कहते हैं सर का नाम और क्लैप्स एंड नरीओ थैंक्स और स्पेशल वेलकम आई गोड सर मिस्टर जयबिन बाबू और भी मनबडे के पावक ना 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 सर सर

The Iroba ticket, Moa Iroba ticket, R Iroba ticket, ten thousand ticket, and twenty five thousand rupees ticket. ஸோ அறுபதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் கண்டிப்பாக அங்கே வந்து நிரம்ப போகுதுன்னு சொல்ல அந்த வேலையில் அதை தொடர்ந்து கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிப்போம் சார் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு எக்ஸாக்டாக ஸ்டார்ட் ஆகிடும் மூணு மணிக்கு கேட்டில் நாங்கள் லோக் பண்ணிவிடுவோம் எல்லோரும் ஸ்கேன் பண்ணி கையில் பேண்டோட தான் நாங்கள் லோக் பண்ணுவோம் உள்ள ஃபுட்டு அவங்களுக்கு வாட்டர் எல்லாம் நாங்கள் நிறையா ஃப்ரீயாக ஏற்பாடு பண்ணிடுவோம் நாங்கள் ஸோ ரொம்ப சிறப்பாக இருக்கும் சார் அப்புறம் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு புது முயற்சியாக என்ன பண்ணியிருக்கேன்னா டாலேட் கார் நீங்கள் கார் வந்து நீங்கள் கொடுத்துட்டு போலாம் அவங்க நீட்டாக நீங்கள் ரிட்டர்ன் வரும்போது உங்களுக்கு ரிசீவ் பண்ணி அவங்க கொடுப்பாங்க ஸோ உங்கள் கார் நிறுத்தி ரிசர்வேஸ் எடுத்து அந்த கஷ்டமும் உங்களுக்கு தரக்கூடாதுங்கிறதுல நாங்கள் ரொம்ப அதாசப்படும் வந்து நின்று ஃபேமிலியோடு இறங்கி அவங்க உள்ள டேரெக்டாக போய் உட்காந்து அந்த கார் நிறுத்த கூட சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் அதுக்காக கிட்டத்தட்ட அஞ்சு கம்பெனியோட டையை போட்டு அந்த பார்க்கிங் வசதியை நாங்கள் ஏற்பாடு பண்ணிவிடுவோம் இந்த மாதிரி பெரிய ஈவெண்ட்டுக்கு வரும்போது பாத்ரூமுக்கு அலைன் வந்துறாங்க என்னதான் மொபைல் பாத்ரூம் வச்சிருந்தா கூட ஐம்பதாயிரம் பேர் கூடும்போது வந்துட்டு ரொம்ப அலைமுதிகிட்டே இருக்காங்க அதுக்கு நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க மொபைல் டாய்லெட் வந்து எல்லா கேலரியிலும் இருக்கும் சார் முதல்ல என்ன பண்ணுவாங்க காமனாக போடுவாங்க இப்போ நாங்கள் ப்ரொடக்ஷன் பிளானில் அதான் மிஸ்டர் ஸ்டாலின் மேடம் வந்திருக்காங்க ஜான்சன் எல்லாம் இருக்காங்க ஆக்சுவலாக நான் என்ன பண்ணியிருக்கோன்னா ஒவ்வொரு கேலரிக்கும் ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி கொடுக்கணுன்றதுக்காக அப்படின்னு இதில் நாங்கள் ஃபஸ்ட் டைம் அதுவும் இதில் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கோம் சார் ஒவ்வொரு கேலரிக்குள்ளாரையும் நர்ஸ் ரெண்டு இருப்பாங்க எமர்ஜென்சி கிட் இருக்கும் ஓகே ஸோ ஆம்புலன்ஸ் உள்ள எடுக்க முடியாது ஆம்புலன்ஸ் ஊற்றி இருக்கும் நான் என்னென்னா இன்னும் என்னை நம்பி உக்காந்துருக்கான் ஒரு ஆயிரம் பேர் அப்படின்னா அந்த ஆயிரம் பேருக்கு ரெண்டு நர்ஸை கொடுத்து ஒரு ஒரு மினிமம் கிட்டை கொடுத்து அவனுக்கு எதுனாலும் நாங்கள் பார்த்துக்கணுற அளவுக்கு கேர் எடுத்திருக்கோம் சார் இதில் ரொம்ப கவனமாக இருக்கும் சார் அதனால் அது அந்த பேசி அதே மாதிரி ஒவ்வொரு கேலரிக்கும் நாங்கள் என்னென்னா இந்த மூணு கேலரி சேர்ந்து ஒரு டாய்லெட் போடுறதில்ல ஒரு கேலரிட்ருக்கோங்க ஒரு டாய்லெட்டுக்கு அடாப்ட் போயிட்டு வரலாம் அதுக்கு நாங்கள் பேசிவிட்றோம் அப்போ நீங்கள் இன்னும் இதுக்கு முன்னாடி பத்து ரூபாய்க்கு வெளியே வேணுங்கள் வந்து நாங்கள் பல ஈவெண்ட்டில் வந்துட்டு ஏதாவது சாப்பிடும் இன்றைக்கு போது வந்தால் அதை இருபது ரூபாய் சொல்கிறேன் சார் இப்போ நான் சொல்கிறேன் வாட்ரு நீங்கள் கடையில் என்ன வாங்குறீங்களோ மேக்ஸிமம் இப்போவும் சொல்கிறேன் ஒரு கம்பெனியோட நான் டைப் போட்டுக்கிட்டேன் அந்த கம்பெனி கூட நான் இங்கே இருக்குது ஒன் மினிட் டேட்டோடய கம்பெனி அது அவங்க கூட நான் என்ன பேசிகிட்ருக்கேனா இதெல்லாம் என்னோடய வருவாய் இழப்பு தான் அதை பற்றி நான் கவலைப்படல முடிஞ்ச வரைக்கும் ஏன் வாட்டர் நம்ம ஃப்ரீயாக தரக்கூடாது வாட்டர் பாட்டில் மட்டும் பேமெண்ட் இல்லை அப்படிங்கிற பண்ணணுன்றது இது பெரிய ஒரு இதாக எடுத்துருக்கேன் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவேன் இது கண்டிப்பாக இருக்கும் நீங்கள் வேலை நீங்கள் வாட்டர் பாட்டில் ஃப்ரீன்னு வச்சுக்கோங்க சார் நான் இதுக்காக வந்து இந்த வேற ஒரு பட்ஜெட்லேருந்து இருந்து கூட அந்த பண்ணை நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன் உள்ளே வரவங்களுக்கு வாட்டர் பாட்டில் ஃப்ரீ சார் இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு வரும்போது அந்த ஈவெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு யார் நடத்துகிறாங்கன்றது வந்து சில பேருக்கு வந்து தெரியாமலே வராங்க இப்போ நம்ம வந்து பொதுவாக சொல்றோம் இவர் ஆயிரத்தி நானூறு படங்களுக்கு இசைமித்தார் அப்படின்ட்டு ஒரு புக்லெட் வந்துட்டு நீங்க இலவசமா கொடுத்தா என்ன வந்து இவருடைய முதல் படத்துல இருந்து மொத்தம் ரொம்ப அருமையான அதனோட நாங்க உள்ள போகும்போது இவருக்கு என்ன சாதனை படைத்தாருன்றது தெரியல இல்லையா சார் டெஃபினட்டா இப்போ நான் வாட்டர் பாட்டில் அறிவிச்ச மாதிரி இந்த புக்கையும் நீங்க உள்ள கொடுக்கறதுக்கான முயற்சி ஏற்படுறேன் ஏன்னா எனக்கு இன்னும் அறுபது நாள் டைம் இருக்கு ஆமா சோ அதனால முடியும்னு நினைக்கிறேன் இதை நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது நீங்க ஒரு விளம்பரதாரே வச்சு அந்த புக்கு அந்த அந்த ஒரு பத்து பேப்பர் ரெண்டு வச்சுக்கோங்களேன் பத்து பேப்பர் அடிச்சு அடிக்கிறதுல அவங்க பேரை போட்டு வச்சு சரி சார் இப்போ நான் வாட்டர் பாட்டில் கலெக்ட் பண்ண மாதிரி இப்போ சொல்கிறேன் சாரோட ஃபுல்லாக அந்த புக்கையும் நான் ஃப்ரீயாக கொடுப்பேன் ஏன்னா அதை நாங்கள் பார்க்கும்போது சரி புதிய தலைமுறைகளுக்கு கூட வந்துட்டு இளைய தலைமுறைக்கு வந்து தெரியாது ஏன்னா சும்மாவே நாங்கள் சார் இருக்கிற மாதிரி ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறுனா மொத்தமே தெரியணுமே சார் பல பேர்த்தோட இரவு தூக்கத்துக்கு காரணமாக இருக்கிறவர் நம்ம ஐயா

அரை நூற்றாண்டு இருக்காரு பெரிய இப்ப நாற்பத்தி இன்னும் ரெண்டு வருஷம் அது ஐம்பது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை சார் ஸ்ரீராம் சார் வந்து பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்காரு சும்மா ஏதோ ஒரு விழாவில் அடக்கிற விஷயம் அல்லது அது வந்து இன்னும் ஒரு வருஷம் பொறுத்திருந்து அதை வந்து ஏன்னா அந்த விழாவை வந்து அவர் நினைக்கிற மாதிரி செய்யணும்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் கண்டிப்பா தேவைப்படும் ஆனால் அவ்வளவு பெரிய ப்ரோக்ராம் அந்த ஐம்பதாவது வருஷத்தை யாருமே அந்த மாதிரி கொண்டாடி கூடாதுங்கிறவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு பெரிய லோலாம் நடந்து போகிறோம் சார் அது எதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு இடத்துல இல்லை அதாவது டோட்டலாக ஒரு ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நீங்கள் ஐம்பது இருந்தாலும் சொல்றீங்க ஐம்பது இடத்துல ஒரே நேரத்தில் ஒரே டைமில் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படி ஒரு பெரிய பிளான் நாங்கள் இதில் பிளான்ல இருக்கோம் சார் அது கண்டிப்பாக செய்வோம் அதில் நிறைய டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்கு அதை நாங்கள் பிளான் பண்ணுறோம் சார் மொத்தமாக இத்தனை பாட்டு ராஜா சார் பாட்டு சர்மன் சார் வந்து பாடுறாங்க இப்போ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விஷயம் சார் குறைஞ்சபட்சம் ஐம்பத்தஞ்சுட்டு அவருக்கு பாட்டு இல்லாமல் உங்களை கேட்காமல் அனுப்ப மாட்டார் ஏன்னா அவர் அவரை பற்றி உங்களுக்கு தெரியும் உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களை அனுப்பாமல் அவர் அப்படி அவள் இதுக்காகவே வாழ்றாரு அவர் அதுக்குன்னே டெக்ஷன் இது பண்ணுறாரு அவர் அந்த விஷயத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்தில் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குன்னா அதில் ரெண்டு பாட்டை போட பார்ப்பார் ஸோ வகையில் அந்த வகையில் சாரை பொறுத்த வரைக்கும் இசை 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 தான் அவர் வேறு ஒன்றுமே தெரியாது அது காலையில் வந்துருச்சாருன்னா நேரமாக வராருனா நைட் வரைக்கும் அதை தான் அவருக்கு வேறு எதுவுமே அவர் தெரியாது ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல மனிதர் இந்த நிகழ்வை பெரிய அளவுல எடுத்துகிட்டு போய் நம்ம கொண்டாடணும்ன்றத கொண்டாடி தீர்த்தணுன்றதான் நம்ம முடிவா இருக்கணும் சார் சார் அப்புறம் சில மாசங்களுக்கு முன்னால மறக்குமான ஒரு நிகழ்ச்சிகள சம்பவங்கள் நிறைய நடந்தது நீங்க முறைப்படி அரசாங்க போலீஸ்கிட்ட காப்பரேஷன் அதெல்லாம் பிளானிங்லாம் வாங்கிட்டீங்களா எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு பாதுகாப்பு அவங்களோட இருக்குது சார் இப்போ நான் உங்களுக்கு நினைக்கிறேன் நான் இங்க வந்து நிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஜாயிண்ட் கமிஷனர் மீட்டிங் தான் வந்து நிக்கிறேன் சார் அங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சிவில் சர்ஜிஸ்தாரு நிறைய பேர் இருந்தாங்க ஒரு அஞ்சு ஆறு பேர் இருந்தாங்க ஸோ அவ்வளோ பேர்த்து முன்னாடியும் அவங்க அவ்வளோ கொஸ்டின்ஸ் வச்சுருந்தாங்க என்னோடய பிளான் அவ்வளவும் க்ளியராக சொல்லி அவங்க தெளிவாக அறியாக்கூடாது ஒரு நாலே நாள் கரெக்டாக இப்படி பண்ணிப்போங்கன்னு சொல்லியிருக்காங்க அது வரைக்கும் முடிச்சுட்டு வந்தாச்சு ஸோ எந்த அதெல்லாம் பார்க்காம நான் பேசாமல் எங்கேயாத்தையும் நிற்கல சார் ஓகேங்களா இன்னொரு விஷயம் என்னென்னா நீங்களாம் நினைக்கிறீங்க இந்த ஒயம்சை கிரௌண்டுக்கு நீங்கள் லாஸ்ட் எப்போ சார் போயிருப்பீங்க உங்களுக்கு தெரியாது நான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நூற்றி பதினாலு தடவை போயிட்டு வந்திருக்கேன் அதாவது செயல் சிந்தனை எப்படி எல்லாம் உள்ள வருவான் எங்களுக்கு தெரியாம அந்த அளவுக்கு என்னன்னு ஒரு திருடனா இருந்து யோசிச்சு நான் உள்ளே வந்து அடைச்சிட்டு இருக்கேன் நான் ஏன்னா இதுல ரொம்பவே எக்ஸ்ட்ரீமா நம்மள மாரி ஒரு பெருசாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு ஒரு இடத்துல ஒரு ஐநூறு சேர் போட முடியும் அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன் அது இப்பயே சொல்கிறேன் ஓப்பன் சேலஞ்சாகவே சொல்கிறேன் நூறு சேர் அதிகமாகவே போடுறேன் என்னையும் வீடு திருடானா உள்ளவரனு ஏன்னா அந்த ஐநூறு பேர் என்னை நம்பி டிக்கெட் வாங்குறவன் சேர அவன் பறிச்சிடக்கூடாது அதனால் நான் அவனுக்கும் சேர்த்து ஒரு நூறு சேர் அதில் போட்டு வைக்கிறேன் சார் அது இந்த தடவை நடக்காது சார் சார் அதை அதை தான் சொல்கிறேன் இந்த அளவு அதை நடக்காது சார் ஏன்னா அதுக்கும் ஒரு பிளான் எங்கள் இருக்குது எப்படின்னு நான் சொல்லிடுறேன் வேலியை தான் பயிர் மீ கரெக்ட் தானே சார் அதாவது நம்ம யாரை நம்பி ஒரு செக்யூரிட்டி ஒரு பவுன்சர் அப்படின்னு நினச்சி கொடுக்குறோமோ அவங்க செய்யல சில விஷயம் தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது ஒரு சில இதான் சொல்கிறேன் நான் எல்லாரையும் சொல்லுவேன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பார்ப்பாட்டம் மதுரையிலேருந்து திருச்சியிலேருந்து பெங்களூர்லேருந்து ஹைதராபாட்லேருந்து நான் பவுன்சர்ஸ் கொண்டு வரேன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாட் பாட்டாக மாறி மாறி நிற்பாங்க இப்போ சாரோட அந்த பேக் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா பாஷையே தெரியாதவங்க தான் நிற்பாங்க ஸோ அது மாதிரி அந்த ஏ மெயின் என்ட்ரி கேட்டுக்கிட்ட ரொம்ப தெளிவாக நாங்கள் பிளான் பண்ணியிருப்போம் சார் அதனால் ரொம்பவும் அந்த விஷயம் தான் தடுக்கிறது தான் பண்ணுறோம் இப்போவும் சொல்கிறோம் சார் ஒரு டெய்லி தே யோசனையில் உட்காந்துருப்போம் ஒரு சின்ன தவறு கூட வராமல் எந்த அளவுலாம் செய்யணுன்றதை நம்ம அம்மா வந்து சா சாப்பாடு செய்கிறாங்க நமக்கு மகனுக்கு வந்து எந்த குறை இல்லாமல் பரிமாறணும்னு தானே சார் அவங்க பார்த்து பார்த்து பண்ணுறாங்க எனக்கு ஒரு துளி உப்பு என்னோட இதுக்கு அவங்க என்ன கஷ்டமா அந்த மாதிரியும் நாங்கள் இருக்கோம் சார் நீங்கள் நான் புரியும்னு நான் சொன்னால் எனக்கு வார்த்தை வரல அவ்வளோ சார் சார் இங்கே இங்கே இல்லை வைரமுத்து சாருடைய பாடல்கள் எவ்வளோ இடம் இருக்கும் பாடல்கள் இடம் சார் இது நான் எனக்கு தெரியாது சார் அது சார் நான் நான் வந்து சொல்கிறேன் சார் பாடல்கள் எல்லோரும் வந்து சார் பொறுத்த வரைக்கும் அது மாதிரிலாம் நினைக்கிற ஒரு கிடையாது எனக்கு தெரிஞ்சு Thank you very much, sir. Thank you, thank you. <laughs>